வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. கரெக்டாக பெரிய வெட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகலமுள்ள தனித்தடங்க நம்மளுக்கு. இந்த மரத்துக்கு வயசு ஒரு ரெண்டு டு ரெண்டரை வயசு ஆச்சுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர்வெல்லுங்க. அந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா எட்டு நாளில் வந்து ரெண்டு நாள் நம்மளுக்கு கூட்டுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. காடெல்லாம் ஃபுல்லாக உழவு ஓட்டிக்கிறாங்க. ரவுண்ட் எடுத்துவிட்டு காப்பில் இருக்கிற மரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உரம் கொடுத்துட்டாங்க. ஒரு முப்பது மரம் மட்டும் காப்பில் இருக்கிற மரங்க. மீதி எல்லாமே கண்ணு தோப்புங்க. கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் தோப்புக்குங்க. இதான் போர்வெல்லுங்க. போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயிரம் அடிங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா எட்டு நாள் ரெண்டு நாள் கூட்டில் தான் வந்து ஓடிட்டு இருக்குதுங்க. கம்பல்சரியில் தான் ஓடுதுங்க போர்வெல்லுங்க. இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் வந்து மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு காப்பில் இருக்கிற மரங்க. இந்த மரத்தில் ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்துருக்குறாங்க. சரியான பராமரிப்பு இல்லாதனால தான் இந்த கண்டிஷன் இருக்குதுங்க. சுற்றியுமே ஒரு பென்சிங் பண்ணிட்டாங்க. ஒரு தொட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போட்டுருக்குறாங்க. வழியும் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. மரத்துக்கு ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. இதே தொட்டிங்க. உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்க. ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி ஆழங்க. கம்பாசம் தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க.
தொட்டி வந்து தார்பை போட்டு போட்டிருக்குறாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா எட்டு நாள் ரெண்டு நாள் நம்மளுக்கு தண்ணி பாயுங்க. அதுபோக வந்து கமர்ஷியல் சர்வீஸ் ஒன்று ஒன்று வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. தடத்தோடு சேர்த்து ரெண்டு அறுபதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் சேர்த்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven number call பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.